ஆயிரத்து எழுநூற்று பதினைந்தில் காத்தப்ப பூலித்தேவர் பிறந்தார். இவர் நெற்கட்டும் செவல் பகுதியை எதிரிகளிடமிருந்து காக்க போராடினார். வரலாற்று சுவடுகளில் பூலித்தேவர் முதல் தமிழ் தேசிய போராளியாக கருதப்படுகிறார். விடுதலை புலிகள் இயக்கம் கூட ஒவ்வொரு மாவீரர் நாளிலும் அவரது போராட்ட வரலாற்றை மீளுருவாக்கம் செய்து கொண்டாடியது. பூலித்தேவர் தனது குலதெய்வங்களான பூலுடையார் அண்ட் உள்ளமுடையாருக்கு பலியிட்டு எதிரிகளுக்கு எதிராக பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேல் போராடினார். அவர் வெற்றிகள் பெற்று பல தமிழ் பகுதிகளின் சுதந்திரத்தை காப்பாற்றினார். ஆனால் காலப்போக்கில் ஆங்கிலேயரால் அவரது வீர வரலாறு மறைக்கப்பட்டது. பூலுடையார் மற்றும் உள்ளமுடையார் இருவரும் தமிழ் சமூகத்திற்காக தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்த வீரர்கள். அவர்கள் வாரிசுகள் இன்று வரை அவர்களை குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். மேலும் தமிழ் தேசிய எழுச்சிக்கான அடித்தளமான பூலித்தேவரின் போராட்டமும் இந்த இரண்டு வீரர்களின் மண்ணிற்காக செய்த தியாகத்துடன் இணைக்கப்படுகிறது.